Hi hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் விசிட்டராக இருக்கிறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் எல்லோரும் சப்போர்ட் தந்ததுக்கு ரொம்ப பெரிய பெரிய thank பண்ணிக்கிறேன். இது வந்து ஒரு விலாகாக கூட எடுத்துக்கலாம். ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி வந்து என்னோடய ஃப்ரெண்டுக்கு மேரேஜ். ஸோ என்னோட பிறந்த ஊர் அங்கே வந்து அவளுக்கு மேரேஜ் இல்லை, ஆக்சுவலி என்கேஜ்மெண்ட். ஸோ என்கேஜ்மெண்ட்டுக்கு மேக்கப் பண்ணுறக்காக என்னை கூப்பிட்ருந்தாங்க. நான் போயிருந்தேன். ஒரு டூ இயர்ஸுக்கு அப்புறம் நான் வந்து எங்கள் ஊருக்கு போகிறேன் அப்படின்னும்போது நம்ம வந்து மேக்கப் போட போகிறோம் அப்படின்றத விட நம்ம ஊருக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் வந்து எனக்குள்ளே ரொம்ப அதிகமாக இருந்தது. ஆனால் அதை தாண்டி பெரிய வருத்தம் என்னென்னா, நம்ம வீட்டுக்கு போக முடியல, நம்ம ரிலேஷன்கிட்ட பேச முடியல, பார்க்க முடியல, நம்மளோட தோட்டத்துக்கு போக முடியல, நம்மளை சார்ந்தவங்கள மீட் பண்ண முடியல அப்படின்ற ஒரு ஏக்கம் வந்து மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ ஹஸ்பண்டோ ஹஸ்பண்ட் கூட தான் நான் போனேன். ஃப்ரெண்டோட வீடு வந்து கொஞ்சம் ஊருக்கு அவுட்டரில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ போனோம். அவளையுமே வந்துட்டு ரொம்ப இயர்ஸுக்கு அப்புறம் வந்து மீட் பண்ணேன். அவள் வந்து நர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கா. ஸோ நாங்கள் முன்னாடியே நிறைய ஸ்டோரிஸ்லாம் சொல்லியிருப்பேன்ல, உள்ளூர்லேயே வந்து ஒரு ஆறு பேர் ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. அதில் ஒருத்தி வந்து ஸ்டடீஸ் நல்லா இல்லை கவர்மெண்ட் ஸ்கூல்லன்ட்டு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனாங்கன்ட்டு அந்த கேர்ள் தான் இந்த கேர்ள். ஸோ இவங்களுக்கு இப்போது வந்து என்கேஜ்மெண்ட் ஆகிருக்கு. ஸோ போனோம், நல்லா ஒரு சென்டிமெண்ட்டாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்துருக்கோம் அப்படின்னுட்டு. ஸோ நிறைய பேர் வந்து எங்கள் ஊரில் உள்ளவங்களாம் என்கிட்ட வந்து பேசுனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம ஊருக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த வழி, அந்த பாறைகள், மலைகள், அங்கே நம்மளோட அந்த இது ரொம்ப நாள் இங்கே இருந்துட்டு நம்ம ஊருக்கு போக போகிறோம் அப்படின்றது வந்து அது தனி ஃபீல் தான். சீரியஸ்லி நான் ஹாஸ்டலில் இருந்துட்டு ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு ஒன்ஸ் வந்து வீட்டுக்கு வருவேன், இல்லை த்ரீ மந்த்ஸுக்கு ஒன்ஸ், இல்லை ஒன் இயர்க்கு ஒன்ஸ் கூட வீட்டுக்கு வருவேன். அதே ஃபீல் தான் வந்து எனக்கு இப்போயுமே இருந்தது. ஏன்னா வந்து நான் வீட்டில் வந்து ஒரு டென்த்து படிக்கிற வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் லெவல்த்து டுவெல்த்து ஹாஸ்டல் தான் ஃபுல் அண்ட் ஃபுல். அந்த ஆஃப் இயர்லி குவார்ட்டர்லி லீவுக்கு வேணால் வந்திருப்பேன். அதுக்கப்புறம் காலேஜ் போனதுக்கப்புறமும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி இல்லை சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒன்த்து தான் வருவேன். நான் வீட்டில் இருந்த நாட்களை விட ஹாஸ்டல்ஸில் இருந்த நாட்கள் தான் அதிகம் அப்படின்னுட்டு என்னோடய ஒரு இது. அதுக்கப்புறம் எம்எஸ்சி முடித்ததுக்கப்புறம் ஸ்கூலில் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணேன். அப்புறம் வந்து மேரேஜ். ஸோ இப்படி தான் இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம ஊருக்கு போக போகிறோன்றது உண்மையாகவே வந்து அது ஒரு தனி ஃபீல் தான். நம்ம அடிக்கடி போயிட்டு வந்துட்டுருக்கிற ஃபீலை விட இந்த மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைமே போகிறேன், அதுவும் எப்போயாச்சும் தான் போகிறோம் அப்படின்னும்போது ஒரு மாதிரி தான் இருந்தது. ஸோ நிறையா பேருக்கு வந்து அம்மா வீட்டுக்கு போகிறது, அம் நம்ம ஊருக்கு பிறந்த ஊருக்கு போகிறதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் போயிருந்தேன். எங்களோட ஊரில் இருக்கக்கூடிய வயல்வெளி, அந்த பாதைகள், அந்த வ அதான் வயல்கள். எங்கள் ஊர் சைடு முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருவேல மரம்னு சொல்லுவாங்க. க எங்கள் ஊர் சைடெலாம் கருவக்காய் மரம், கருவேல் மரம் அந்த மாதிரி சொல்லுவோம். ஸோ அதுதான் நிறைய இருக்கும். நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் அங்கே போனதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்டுக்கெல்லாம் மேக்கப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் ரிட்டன் வந்தாச்சு. வர்றதுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்துட்டு கொஞ்சம் ஊரில் உள்ளவங்களெல்லாம் பார்த்து பேசுனாங்க. நானும் பேசிட்டு ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நானும் ரிட்டன் வந்துட்டேன். கொஞ்சம் வீடியோ வந்து ஷேக் ஆகி ஷேக் ஆகி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிளியராக தான் எடுத்தேன். பட் அது மேடும் பள்ளமுமாக இருக்கிறதுனால அந்த மாதிரி இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ ரெய்னி சீசன் அப்படின்றதுனால வந்து நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. இந்த வெயில் காலம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ரொம்ப வெக்கையாக பார்க்குறதுக்கு அப்படியே பாலைவனம் மாதிரி இருக்கும். ஆனால் சீரியஸ்லி நான் வந்து ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன நினைப்பேன்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் என் ஊர் சொன்னேன் அப்படின்னா உங்கள் ஊர் வந்து மேப்லேயே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் இப்போ வந்து நம்ம ஊர் மேப்பில் தெரியாமல் இருக்கிறது ரொம்ப பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்டே இருப்பேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இன்னமுமே வந்து பெருசாக எந்த ஃபேக்ட்ரி எந்த இதுவுமே அந்த அளவுக்கு வரல. இப்போ ஒரு ஒன் ஒரு ஃபைவ் இயர்ஸுக்கு முன்னாடி வேணால் அந்த டைல்ஸ் கல் எடுப்பாங்கள்ல, அந்த இது வந்து வந்திருக்கு. பட் அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கழிவுகள் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி எந்த ஃபேக்ட்ரிஸ் அந்த மாதிரி வரல. விளைநிலங்கள் வந்து விளைநிலங்களாகவே தான் இருக்குது. அந்த வகையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Because நம்மளோட ஊர் வந்து யாருக்கும் தெரியாத பட்சத்தில் அதை வந்து நோண்ட மாட்டாங்க. அதனால் விவசாயம் பண்ணுறதுக்காகவே அப்படியே இருக்குது. இன்னொரு ஒரு பெரிய இது, கொஞ்ச நாள் முன்னாடி நான் ஒரு நைன்த்து எயித்து படிக்கும்போது ஒரு பூமர் என்னென்னா, எங்கள் ஊரில் இருக்க மக்கள்லாம் வேறு எங்கேயோ ஒரு ஊருக்கு வந்து கிளப்பி விட போகிறாங்க, இங்கே வந்து அந்த ஆர்மி ரிலேட்டடாகவோ இல்லை ஏதோ ஒன்று இது வந்து வ ப இந்த போர் வீரர்கள் அதெல்லாம் வரப்போகுது அப்படின்ட்டு ஊரை கிளப்பி விட போகிறாங்க, இங்கே வந்து ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியோ ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் யாருமே இருக்க மாட்டோம், பஞ்சம் தேடி வேறு ஊருக்கு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூமர் வந்து ரொம்ப வந்து கிளம்பிட்டு இருந்தது. அந்த டைம்லலாம் எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, நான் எல்லாம் டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் வந்து எங்கள் அப்பாட்ட கேட்பேன், எப்பா நம்ம வயல்லாம் விட்டுட்டு போவோமா, மாடு ஆடெல்லாம் இங்கேயே விட்டுட்டு போயிடுவோமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது எங்கள் அப்பா சொல்லுவாங்க, ஆமாம் என்ன செய்ய, எதுவுமே நம்ம கூட எதுவுமே இல்லை, எங்கே நம்மளை கொண்டு பிடிச்சி போடுறானோ அங்கே போய் இருந்துக்க வேண்டியதான், அங்கேயே தான் நம்ம இருக்கணும். இப்போ நம்ம விவசாயம் பண்ணுறோம், சாப்பிட்றோம், ஆனால் அங்கே ஒரு ஒரு ப ஒரு டம்ளர் சோற்றுக்கும் அந்த பாடுபட வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி ரொம்ப டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருந்தோம். ரொம்ப வந்து மனசுக்குள்ளே வந்து எப்படின்னா, ஐயோ நம்ம ஊரை விட்டு போ போயிடுவோமோ, ஊர் கிளம்பிருமோ, ஊர் வந்து ஏதாவது ஆயிருமோ அப்படின்ற மாதிரி பயம் வந்து இருந்துகிட்டே இருந்தது. பட் இன்ன வரைக்கும் வந்து எங்கள் ஊருக்கு எதுவுமே ஆகலை. ஸோ அது வரைக்கும் வந்து பெரிய ஒரு சந்தோஷம் தான் நான் சொல்கிறேன். அங்கே ஊருக்கு போயிட்டு ரிட்டன் வந்ததுக்கப்புறம் இன்னொரு ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் வீடு இருந்தது. அங்கே போயிட்டு வர வழியில் இந்த சப்பாத்தி களி பழங்கள் வந்து அழியிற ஸ்டேஜில் இருந்தது, அழிஞ்சு போகிற மாதிரி இருந்தது. சரின்னு சொல்லிட்டு காரை நிப்பாட்டி நானும் ஹஸ்பண்டு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டெல்லாம் போய் பறிச்சுட்டு வந்துட்டோம். பறிச்சுட்டு வந்துட்டு இப்போ இது வந்து க்ளீன் பண்ணி தான் நம்ம சாப்பிட முடியும். மே மேலே வந்து கொஞ்சம் டஸ்ட்டு பூச்சிகள் அந்த மாதிரி இருக்குது. அண்டு then பார்த்திங்க அப்படின்னா முள்ளும் நிறைய இருக்கும். பட் இது வந்து மென்னு விமனுக்கு வந்து ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப நல்லது. அந்த காலத்துலலாம் வந்து இதுதான் வந்து ட்ராகன் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். உள்ளே அதோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு கலரில் இருக்கும். நல்ல ஒரு டார்க் பிங்க் இல்லை டார்க்கு டார்க் பிங்க்குன்னு சொல்லலாம், அந்த கலரில் இருக்கும். ஸோ இந்த சப்பாத்தி களி பழங்கள் வந்து வில்லேஜஸில் இருக்கிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக அதை அழிக்காதீங்க. முக்கியமாக நிறைய பேருக்கு வந்து இப்போ பிசிஓடி, பிசிஓஎஸ்ஸு இந்த மாதிரி இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா இந்த சப்பாத்தி களி பழங்கள் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஹெவியாக எந்த மெடிசனுமே இல்லாமல் ஈஸியாக வந்து இந்த ப்ராப்ளம் எல்லாமே ரெடியூஸ் பண்ணக்கூடியது வந்து இந்த சப்பாத்தி களி பழங்கள் தான். சீப்பாக கிடைக்கும் வில்லேஜ்லலாம். ஸோ பட் சீப் அண்ட் பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இந்த சப்பாத்தி களி பழங்களும். இது வந்து நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த முள்ளெல்லாம் கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் சீட்ஸ் தான் இருக்கும். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ அதை நல்லா நம்ம வந்து சப்பிட்டு அதுக்கப்புறம் அந்த விதைகளை வந்து தூர போட்டுடணும். அந்த மாதிரி தான் இருக்கும். மேலே இருக்கக்கூடிய தோடு தான் அவ்வளோ பெருசாக இருக்கும், உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ரூட் வந்து சொ சின்னதாக இருக்கும். எனக்கு கிடைச்சது குட்டி குட்டி பழங்கள், இதை விட பெரிய பழங்களுமே இருக்குது. ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கணும். பார்த்து நம்ம எடுத்தோடனே முழுங்கிடக்கூடாது. அதில் மேலே ஸ்டார் முள்ளுலாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வந்து சாப்பிட்ணும். எனக்கு வந்து இப்போ தான் இந்த பழத்தோட அருமையெல்லாம் தெரியுது. நான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் தான் இந்த பழமெல்லாம் சாப்பிட்ருக்கேன். மேரேஜுக்கு முன்னாடி எங்கள் ஊர்லலாம் நிறைய கிடக்கும் இந்த பழங்கள்லாம், நிறைய அங்கங்கே இருக்கும். பட் அதெல்லாம் இதெல்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு அந்த இது. பட் இப்போ வந்து இதோட நம்ம பெனிஃபிட்டு இதோட இதெல்லாம் தெரியங்காட்டியும் ஐயோ எங்கேயாச்சும் கிடைக்காதா அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி தான் ஆவாரம் பூவும் அப்படியே காடு மணிக்கே வந்து நிறைய இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஊருக்கு போகும்போது கூட நிறைய பார்த்துட்டே போனேன். ஆ ஆசையாக இருந்தது பறிக்கணுன்ட்டு. பட் அங்கே லேட் ஆகிடக்கூடாதுன்னு மூவ் பண்ணிகிட்டே இருந்தேன். அந்த ஆவாரம் பூவுமே நிறைய கிடைக்கும். பட் இப்போ வந்து நம்ம இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்த பிறகு அதோட நீடு வந்து அதிகமாக இருக்குது, விலை கொடுத்து வாங்குற மாதிரி இருக்குன்னும் போது ஒரு நம்மளுக்கு அதான் எதை அலட்சியப்படுத்துகிறோமோ அதுதான் வந்து பெஸ்ட்டாக இருக்குன்ற மாதிரி நம்ம லைஃப்லேயும் சரி இதுலேயும் சரி எனக்கு அப்படி தான் வந்து தோணுச்சு.
ஒரு ஒன் கேஜி கிட்டே இருக்கும் ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அது ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலசி அதுக்கப்புறமேட்டு தான் சாப்பிட்ணும். ஒரு நாளைக்கு ஒரு நாலஞ்சு சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பழம் வந்து உங்கள் ஊர் சைட்லாம் இருக்கா, இந்த பழத்தை சாப்பிட்ருக்கீங்களா, என்னான்ட்டு தெரியுமா அப்படின்றத வந்து கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேற்று வந்து ஒரு ஃபைவ் கேஜிக்கு வந்து நான் சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அது வந்து நெக்ஸ்ட் டே வந்து நான் அன்மோல்டு வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் நேற்று வீடியோலையே வந்து சொல்லியிருந்தேன், ஃபஸ்ட் டைம் வந்து நான் ஃபைவ் கேஜி வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து எனக்கு விஷஸ் கொடுத்துருந்தீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன். அதான் சொல்கிறேன்ல, நம்மளோட பா நம்ம பார்க்கக்கூடிய ஒர்க்கை வந்து உண்மையாக, ரொம்ப ட்ரூவாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப லவ் பண்ணி பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து அந்த ஒர்க்கு வந்து நம்மளுக்கு கை கொடுக்கும் அப்படின்றது வந்து நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த ஒர்க்கை வந்து பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து சோப்பெல்லாம் அன்மோல்ட் பண்ணினதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆர்டர் பேக் பண்ண வேண்டியது இருந்தது. சரி, அந்த வீடியோஸும் எடுக்கலாம் அப்படின்னுட்டு. இந்த சிஸ்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு குப்பைமேனி சோப்பு, அப்புறம் ஃபேஷியல் பாம்ஸு அண்ட் வந்து goat milk face gel order place பண்ணியிருந்தாங்க. அண்ட் இவங்க வந்து ட்ரையல்ஸ்க்காக ஹேர் டை பவுடர், அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு ப்ளேஸ் பண்ணியிருந்தாங்க. குக்கிங்லாம் முடித்ததுக்கப்புறம் தான் பேக்கிங் வீடியோ அந்த அன்மோல்ட் பண்ணுறதெல்லாம் வந்து பண்ணினேன். பட் வந்து வீடியோ வந்து முன்னாடியும் பின்னாடியும் வச்சுருக்கேன். ஏன்னா சில பேர் அதை லைக் பண்ணுவீங்க, ஸோ இதை ஸ்கிப் பண்ணிடுவீங்க, அதனால் அப்படி வச்சேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பரபரப்பாக போயிட்டு இருந்தது குக்கிங்கு. ஏன்னு தெரில, லேட் ஆயிடுச்சு. முன்னாடிலாம் வந்து நான் ஒரு நாலே முக்கால் இல்லை அஞ்சு மணிக்கு எந்திரிப்பேன் ஸ்டார்டிங்கில். அப்போ வந்து ஒரு பத்து நிமிஷம் டிலே ஆனால் கூட ஐயோ இன்றைக்கி போச்சு அவ்வளோதான், இன்றைக்கி போச்சு அவ்வளோதான், இன்றைக்கி இன்றைக்கி அவ்வளோதான், நம்ம செஞ்சுக்க முடியாது, ஹஸ்பண்டை அனுப்பிக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒன்று ஒன்றுத்தையும் பயந்து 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 பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஒரு ஃப்ரீடமே இல்லாமல், ஒரு என்ன சொல்கிறது, ஜெயிலுக்குள்ளே அடைச்சி போட்டு நம்மளை இதை பண்ணு அதை பண்ணாதன்னு சொல்கிற மாதிரி அந்த மாதிரி இருந்தது. இப்போல்லாம் ஒன் ஹவர் டிலே ஆனால் கூட பரவாயில்ல, அசால்ட்டாக ஆஃப் அன் ஹவரில் வந்து ஒர்க்கெல்லாம் வந்து கடகடன்னு பண்ணி முடிச்சிடுறேன். அப்படி தான் வந்து இன்றைக்கும் வந்து எனக்கு இன்னைய டே வந்து ஸ்டார்ட் ஆச்சு. இந்த பக்கம் வந்து பச்சைப்பயிறு குழம்பு வைக்கலாம் அப்படின்னுட்டு பச்சைப்பயிரை நல்லா வறுத்துட்டு அதில் வந்து கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் இதெல்லாம் போட்டு குக் பண்ண வச்சுட்டேன். அந்த பக்கம் வந்துட்டு சாப்பாட்டுக்கு ஒலை அடுப்பில் வந்து சாப்பாட்டுக்கு வச்சாச்சு. பச்சைப்பயிறு குழம்பு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பீட்ரூட் எடுத்தேன். பட் அது கொஞ்சம் குட்டியாக இருந்த மாதிரி இருந்தது. இன்னொரு ஒரு குட்டி பீட்ரூட்டும் எடுத்து அதையும் துருவிட்டேன்.
தேங்காய் அப்புறம் பச்சை மிளகாலாம் போட்டு பீட்ரூட் பொரியலும் பச்சைப்பயிறு குழம்புமே வந்துட்டு வச்சாச்சு. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி வந்து இந்த உளுந்து குழம்பு, பச்சைப்பயிறு குழம்பு, அப்புறம் இந்த கத்திரிக்காய் குழம்பு, கீரை கீரைலாம் வந்து ஈஸியாக கிடைக்கும். வீட்டுக்கிட்டேயே இந்த மழை சீசன்லலாம் நிறைய முளைச்சி முளைச்சி இருக்கும். ஸோ அதையே தான் வந்து அடிக்கடி சாப்பிடுவோம். அப்போல்லாம் தோணும், ஐயோ நம்ம எப்போ தான் இந்த மாதிரி வெரைட்டியாக சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ தோணுது, ஏ அப்படியே சாப்பிட்ருக்கலாமோ அப்படின்னு. ஏன்னா அந்த பச்சை பயிறு, உளுந்து இதெல்லாமே வந்து ரொம்ப ஹெல்த் வைஸ் ரொம்ப நல்லது. கீரைகள்லாம் இப்போல்லாம் வந்து நல்லா கூட்டு, அவியல், பொரியல் வச்சு சாப்பிட்றோன்ற பேரில் வந்து ஹெல்த்தியானதே வந்து அப்படியே நம்ம கொலாப்ஸ் பண்ணிடுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. உங்களுக்கு எப்படின்றத வந்துட்டு சொல்லுங்கள். Because நான் என்னோடய வீட்டில் வந்து ஏதாவது ஒன்று தான் எடுத்துப்போம். இப்போ வந்து ஏதாவது துவையல் இருக்குதுன்னா அந்த ஒன்று தான் அன்றைக்கி ஃபுல்லாக. பட் அப்போ ஹெல்த்தியாக தான் இருந்தோம் ஆக்சுவலி. பட் இப்போ எப்படின்றது எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க்கேவே தான் இருக்குது. ரொம்ப குழப்பமாக இருந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு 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 ரிக்வெஸ்ட் என்னென்னா, உங்கள் வீட்டில் ஒரு பெண் குழந்தை இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து பண்ணுங்கள். எது எது கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ண டைம்லலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உளுந்து களி, அப்புறம் கேப்பக்களி, நாட்டுக்கோழி முட்டை, அதுக்கப்புறம் இந்த எள்ளு எண்ணெய் இதெல்லாம் வந்து நிறைய கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு, கீரைகள்லாம் நிறைய சாப்பிட கொடுங்க. அப்போ தான் வந்து ஆஃப்டர் மேரேஜ் வந்து உமன்ஸ் வந்து கொஞ்சம் எந்த இஷ்யூவுமே இல்லாமல் போகணும் அப்படின்னா இதெல்லாம் வந்து பிறந்த வீட்டிலையே அம்மாமார்கள் பண்ணுனா மட்டும்தான் அது எல்லாமே நல்லபடியாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். ஏன்னா நம்ம ஆஃப்டர் மேரேஜ் என்ன தான் இப்போ நான் எதை பற்றி பேச வரேன்னா ப்ரெக்னென்சி. ஸோ ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்டாலும் பட் அந்த டைமில் நம்ம கர்ப்பப்பைக்கு என்ன வளர்ச்சிக்கு என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறோமோ அதில் தான் வந்து கர்ப்பப்பையோட அந்த இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ அந்த டைமில் ஏஜ் அட்டன் பண்ண டைமில் பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்லா பார்த்து பார்த்து பண்ணுங்கள். நான் அதெல்லாம் அனுபவிச்சதே இல்லை, எனக்கு கிடச்சதும் இல்லை. அதனால தான் என்னவோ தெரியல இப்போ வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ வைஸ் இருக்குது அப்படின்றத வந்து நான் நினைக்கிறேன். எனிவே வந்து இதை மட்டும் கீப்பப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பெண் குழந்தை ஆண் குழந்தை இந்த ரெண்டு பேருக்கும் வந்து இந்த வித்தியாசம் பார்க்குறது, பெண் குழந்தைங்களை வந்து அவாய்ட் பண்ணுறது, ஆண் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்து பார்த்து பண்ணுறது, இது வந்து இப்போ இருக்குதா இல்லையான்ட்டு தெரியல. பட் அப்படி மட்டும் இருக்காதீங்க. அதே மாதிரி பெண் குழந்தைங்கள் வந்து இப்படி வந்து கேட்டால் கூட இப்படி நீ இப்படி பா அண்ணன் மேலே தான் பாசமாக இருக்க, இல்லை தம்பி மேலே தான் பாசமாக இருக்க அப்படின்னு கேட்டால் கூட உடனே அவங்கள வந்து உனக்கு வந்து பொறாமை அப்படின்னுட்டு வந்து இக்னோர் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. ரொம்ப ஹர்ட்டாக இருக்கும். எனக்கு அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் யாரும் வந்து உங்களோட குழந்தைங்களா இருக்கட்டும், இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் வந்து லேடிஸ் ஆர் உமன்ஸ் கேர்ள்ஸை ஒரு மாதிரியும் ஜென்ஸை ஒரு மாதிரியும் வந்து நீங்கள் பார்க்காதீங்க. எல்லாருமே சமம் தான். ஃபீலிங்ஸ் வந்து எல்லாருக்குமே ஒன்று தானே.
ஸோ இது வந்து சொல்லணும்னு தோணுச்சு. இன்றைக்கி வந்து பீட்ரூட் பொரியல் இந்த பக்கம் வச்சாச்சு. அந்த பக்கம் வந்து பச்சை பயிறு வந்துட்டு நல்லா பாயில் பண்ணி ஆகிட்டுருக்குது. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கெலாம் பிளான் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இந்த பீட்ரூட், கேரட் அண்டு இந்த பச்சைப்பயிறு, கம்பமில்லு, அந்த இது கேப்பை இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவு வந்து பாடியில் இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை வந்து ரெடியூஸ் பண்ணுற மாதிரி ஃபுட்ஸு ஃபுட்டு, ஃப்ரூட்ஸு, ஜூஸு இதெல்லாம் பண்ணுங்கள். அப்புறம் எக்ஸசைஸ் வந்து நிறைய பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து இந்த ப்ரெக்னென்சி ரிலேட்டடாக, அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் இந்த ப்ரெக்னென்சிக்கு ரிலேட்டடாக ஃபுட்டு, மால்ட் பவுடர் இதெல்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ப்ராண்டில் கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரியுமே வந்து நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து அதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் வந்து நிறைய பேர் skin care, hair care, health care ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் போடுறீங்க, ஸ்கின் கேர், ஹேர் கேர் ரிலேட்டடாக நிறைய வீடியோ போடுறீங்க, ஹெல்த் கேர் ரிலேட்டடாகவும் நிறைய வீடியோஸ் போடுங்க, தெரியாதவங்க நாங்கள் தெரிஞ்சுப்போம், நிறைய இன்ஃபர்மேஷன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தீங்க. நான் அது எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுறேன். ஃபைனலி குக்கிங் எல்லாம் முடிஞ்சது. பீட்ரூட் பொரியலை வந்து ஒரு பாத்திரத்துலேயும் குழம்பு ஒரு பாத்திரத்துலையும் எடுத்துகிட்டு, அந்த டைம் மார்னிங் என்னெல்லாம் வந்து அழுக்காச்சோ அந்த பாத்திரத்தெலாம் எடுத்துட்டு, அந்த காய்கறி கழுவ தண்ணி அதெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பக்கத்தில் மாட்டு வாளி இருக்குது மாடு குடிக்கிறதுக்காக, அதில் வந்து ஊற்றிட்டு மீதியை வந்து பாத்திரம் கழுவுற வச்சிட வேண்டியது தான். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டுக்கு வந்து பேக் பண்ணி கொடுக்கணும். அது கொடுத்ததுக்கப்புறம் அடுப்பெல்லாம் லைட்டாக தொடச்சிட்டு நம்மளோட ஒர்க்கை வந்து கம்ப்ளீட்டாக முடிச்சிட வேண்டியதான். ஸோ இன்றைக்கி வந்து என்ன பீட்ரூட், அதுக்கப்புறம் வந்து பச்சைப்பயிறு குழம்பு, சோறு. ஸோ இது வச்சு மார்னிங்கும் இது தான், நான் மதியத்துக்கும் இது தான் வச்சு கொடுத்துருக்குறேன். ஹஸ்பண்டுக்கு வந்து சாப்பாடும் போட்டு கொடுத்துட்டு சாப்பாடும் எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு கொரியர் பேக் பண்ணி வச்சுருந்ததை வந்து அவரோட பைக்கில் மறக்காமல் எடுத்து வச்சுட்டு எல்லாம் அனுப்புனதுக்கப்புறம் நம்மளும் வந்து சாப்பாடு போட்டு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நம்மளோட as usual work, course attend பண்ணுறவங்க வந்து அவங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து ஆர்டர்ஸ் அண்டு கிளாஸுக்கு டவுட், இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.